Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை மாதம் பதிமூணாம் நாள் குருவாரம் என்ற வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு கூடாது. குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் சொல்வதற்கு எஸ் என்பதை தவிர நோ என்பதை சொல்லக்கூடாது. முடியவில்லை என்றாலும் எப்படியாவது செய்து முடிப்பதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட பயணங்கள் அனுகூலத்தை தரும். மேலதிகாரிகள் விஷயத்தில் சிறு சிறு சலசலப்புகளெல்லாம் இருந்தாலும் அனுமனை வழிபாடு செய்யக்கூடிய மேஷ ராசிக்காரர்களுக்கு அந்த சலசலப்பு ஒன்றும் ஆகாது. பொறுமையாக இருக்கக்கூடிய தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம். எதிரிகள் விஷயத்திலிருந்து பதட்டம் குறையும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். வியாபாரத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி ஆனந்தம், பேரானந்தம், பரமானந்தம் காணப்படும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். தடைகள் தவிடுபடியாக்குறதுனால் அனுகூலமான சூழ்நிலை, டக்கென்று பணவரவு ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடாது. பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், சுபகாரியத்திற்கு ஏதாவது செலவுகள் வந்தாலும் அதற்கு கத்திக்கொண்டே செய்வது எந்த விதத்தில் நியாயம்? வெளியிடத்தில் இருந்து இழுபறியான நிலைமை மாறும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீர்வது ஆனந்தத்தையும் பரமானந்தத்தையும் பேரானந்தத்தையும் பெற்றுத்தரும். தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய நல்ல காலகட்டம் என்பதை மிதுன ராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் அதீத ஏற்றம் பெறக்கூடிய நல்ல ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் இழுபறியாக நிலைமை படிப்படியாக மாறும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படுவது சந்தோஷமான சூழ்நிலையை பெற்றுத்தரும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் அபிவிருத்தி சந்தோஷம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். யோகமும் அனுகூலமும் ஒன்று கூடக்கூடிய நல்ல காலகட்டம். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். வண்டி வாகனத்தில் மாற்றங்கள் மனதில் தெளிவையும் சந்தோஷத்தை தரும். இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் வியாபாரத்தில் அற்புதமான காலகட்டம். டக்கென்று செய்யக்கூடிய புதிய அமைப்புகள் மிகப்பெரிய சந்தோஷம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய நல்ல காலகட்டம். சூழ்நிலை அமைப்பில் மிகப்பெரிய ஏற்றமும் மிகப்பெரிய நம்பிக்கையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீரக்கூடிய காலகட்டம். ஏற்றமும் அனுகூலமும் கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். புதிய முயற்சிகள் வெற்றிகள் ஏற்படும். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி. வண்டி வாகன மாற்றம் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். உறவு முறையில் சுபவிரய பிராப்தம். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியம். முன்னேற்றமான நல்ல செய்திகள் வருவது. லாபத்திலும் சந்தோஷத்திலும் ஏற்றம். உத்தியோகத்தில் இருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறும். முதலீடுகளுக்கு அனுகூலம் காணப்படும். தாம் உத்தியோகத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு பேரதிர்ச்சியிலிருந்து மாற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. லாபமும் சந்தோஷமும் அசையாமசைய பொருள் சேர்க்கை, புதிய முதலீடுகள், பணவரவில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். உத்தியோகத்தில் அதிக அற்புத ஏற்றம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு பேரன்பையும் சந்தோஷத்தை தரும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் அற்புதமான காலகட்டம். திடீர் முயற்சிகள் வெற்றிகளை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். உறவு முறையில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். பயணங்களில் டிரைவர் போனாலும் வேகமாக கூடவே கூடாது. அவர் கேட்கவில்லை என்றாலும் நான் இறங்கிக் கொள்கிறேன் என்று பிடிவாதம் பிடிக்கக்கூடிய நாள். வாகனங்களில் மட்டும் அதிக கவனமாக இருப்பது பலவிதத்தில் நன்மை. முதலீடுகளில் சிறிது குடும்பத்தாருடன் கலந்தாலோசித்து செய்வது ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். வண்டி வாகனமும் முதலீடுகளும் குடும்பத்திலும் எல்லாவற்றிலும் விட்டு கொடுப்பது நன்மை. பெரியவர்களுடைய தேகாரைக்கும் பெரியவர்களுடைய உறவு முறையில் அதீத கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம் என்பதை மீன ராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். தொட்டது தொடங்கக்கூடிய அதி அற்புதமான காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.